Hello viewers, Chinna Marumagal next week new promo. இது மாதிரி மலர் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் கூட்டிகிட்டு சுற்றுனதுனால மலருடைய ஹஸ்பண்ட் கிட்ட அவங்களோட லவர் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. டேய், நான் உன்னை எந்த அளவுக்கு நம்பினானே, நீ என்னடா அவ கூட சந்தோஷமா இல்லை, நாங்கள் தனியாக பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாக அவ கூட ஊர் சுற்றிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லை, தனியாக படம் பார்க்கறது, ரங்கராட்டத்தில் உட்காருறது, நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கல, நான் தான் முட்டாள் மாதிரி வந்து நீ நல்லவன் நல்லவன் சொல்லி ஏமாந்துட்டு இருக்க நானுன்றாங்க. போயும் போய் நான் உன்னை நம்பணும் பாரு, என்ன சொல்லணுன்றாங்க. இல்லை நான் சொல்கிறத கேளு, எவ்வளோதான் சொன்னாலுமே போதும் நிப்பாட்டு, நீ எதுவும் சொல்ல வேண்டான்றாங்க. நானும் எதுவும் பேசக்கூடாது எதுவும் பேசக்கூடாதுன்னு பார்த்தா இப்படி கொஞ்சம் கூட வந்து இது இல்லாத இப்படி நடந்துக்கிறியா அப்படின்ட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஃபீல் பண்ணிங்க பாரு, போதும் நிப்பாட்டுறியான்றாங்க. பெரிய பிரச்சனை நடந்து போச்சுன்னு அதுக்கான ஸ்டோரி சொல்கிறாங்க. இதுதான் வீட்டில் நடந்துச்சு, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, தயவு செஞ்சு நீ எதுவும் தப்பாக நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு மலருடைய ஹஸ்பண்ட் வந்து அவங்க கிட்ட சொல்கிறாங்க. நான் என்றைக்குமே உன்னை மட்டும் தான் காதலிப்பேன், நீ எதுக்காகவுமே வந்து கவலைப்படாத அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. உண்மையாவா நீ என்ன மட்டும் தான் காதலிக்கிறியா? ஆமாம், நான் என்றைக்குமே அவளை என் மனைவியை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்ட்டுலாம் ஃபோன் பேசிட்டு இருப்பாங்க. இதை கேட்டுட்டு மலர் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல நம்ம மலர் என்ன பண்ண போகிறாங்க, மலர் எங்கேயாச்சும் வந்து அவங்க எப்படின்னு தெரிஞ்சுட்டு கரெக்டாக இருக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.